அன்பே உருவான ஆண்டவரே, தாயினும் சிறந்த உம் அன்பைக் கண்டு ஆனந்தமடைகிறோம். சொல்லத் தெரியா உணர்வுகளால் நிறைந்தவர்களாக கண்ணீர் சொரிந்து உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். அன்பினால் இந்த உலகினை உருவாக்கி இறை அன்பு, பிறர் அன்பு என்ற இரண்டு கட்டளைகளுக்குள் ஒட்டுமொத்த விவிலியத்தையும் சுருக்கி இதையே உங்கள் வாழ்வின் அடிப்படை விதியாக கொண்டு நாளும் அன்பை கொண்டாடுங்கள், மேலும் என் அன்பில் நிலைத்திருங்கள் என அழைக்கின்றவரே, நன்றி ஐயா. அன்புள்ள ஆண்டவரே, அன்பினால் உருவாக்கப்பட்ட இந்த உலகத்தில் இன்று அன்பு மட்டும் அனாதையாக நிற்கிறது. புனித அசீசியார் சொல்லுவது போல அன்பு அன்பு செய்யப்படாமல் தவிக்கின்றது. ஒரே இறை சாயலை சுமக்கின்ற நாங்கள் போட்டி, பொறாமை, இருமாப்பு, வன்மம் நிறைந்த சிந்தனைகளால் பிறரை தாங்குகிற சமூகமாக இல்லாமல் ஒருவர் மற்றவரை தாக்குகிற சமூகமாக வளர்ந்து நிற்கிறோம். அன்பு என்னும் நூலினை அறுத்தெறிந்து தனித்தீவுகளாக மாறி கிடக்கிறோம். அன்பின் வடிவே, பிறரை எடை போடுவதில் காலம் கழிக்காதீர்கள். அப்படி செய்தீர்கள் என்றால் அன்பு செய்ய நேரம் இருக்காது என்ற அன்னை தெரசாவின் வார்த்தைகளை எமதாக்கி வாழ்வது ஒரு முறை, எதுவும் நிரந்தரம் இல்லை, எதையும் கொண்டு போவதும் இல்லை. அன்பினால் மட்டுமே சக மனிதரின் மனதிலும் நினைவிலும் வாழ்வாங்கு வாழலாம் என்பதை உணர்ந்து அனைவரையும் அன்பு செய்யும் அன்பர்களாக வாழ நீரே உமது அருள் வரம் தாரும். அன்பு தந்தையே, ஆமேன்.